This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன், ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, பேதியாதல், அதாவது பேதியாகுது பார்த்தீங்களா, அது அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு உண்டான இயற்கை மருத்துவ முறைகளை வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பேதியாகுதல் அல்லது வயிற்றேற்றம் எனப்படுவது தனியாக ஒரு வியாதியோ நோயோ அல்ல. இது அஜீரணம் இருக்கும்போது உண்டாகலாம். காலரா போன்ற தொற்று நோய்கள் பற்றும் முன்பும் அதற்கு பின்பும் பேதி உண்டாகும். உடம்புக்கு பொருத்தமற்ற உணவு வகைகளை சாப்பிட்டு விடுவதாலும் அதிகமான உணவை உண்டு விடுவதாலும் அநேகருக்கு பேதி அல்லது வயிற்றேற்றம் எனப்படுவது சகஜம். கெட்ட பதார்த்தங்கள், வேகாத உணவு வகைகள் உட்கொண்டு விட்டால் பேதி உண்டாகலாம். அசுத்தமான தண்ணீரை குடித்து விட்டாலும் கூட நமக்கு பேதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. முறையாக ஜீரணமடையாமல் உணவு அரைகுறையாக செரிக்கப்பட்டு செரிக்கப்படும் போது பேதி ஏற்படுவது உண்டு. ஆக மேற்கண்ட எந்த முறையிலும் பேதி ஏற்படாமல் இருக்க முறையான அரு அறுவை அறுசுவை உணவை கசப்பு நீக்காமல் உட்கொண்டு வருவதால் பலன் காணலாம். இப்போ பேதியாவதை நிறுத்தக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல போகிறேங்க. வசம்பு பதினைந்து கிராம் நசுக்கியது, முற்றிய வேப்பிலை ஐம்பது கிராம், தண்ணீர் ஒரு லிட்டர் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேற்கண்டவற்றைகளை மண் பாத்திரத்தில் நன்றாக வேக வைத்து காய்ச்சி சுமார் அரை லிட்டர் ஆகும்படி வற்ற செய்து, அதாவது பார்த்திங்கன்னா தண்ணீர் ஒரு லிட்டர் எடுக்கிறோம் பார்த்திங்களா, அந்த தண்ணீர் வந்து அரை லிட்டர் ஆகும்படி வற்ற செய்து வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். நாள் ஒன்றுக்கு காலை, பகல், இரவு ஆகிய மூன்று வேளையும் வேளை ஒன்றுக்கு ஐநூறு மில்லி கஷாயம் குடித்து வர வேண்டும். இப்படி குடித்து வந்தால் நமக்கு வந்து இந்த பேதி சரியாகும். இந்த மருந்து சாப்பிடும்போது புழுங்கல் அரிசி கஞ்சியை அரை உப்பு சேர்த்து உணவாக உட்கொண்டு வரலாம். இந்த மாதிரியாக ஓரிரண்டு தினங்கள் கடைபிடித்தாலே நமக்கு வயிற்றேற்றம், அதாவது நமக்கு பேதியாகுதல் அப்படிங்கிறது நின்றுவிடும். இந்த நின்ற பின் வந்து நம்ம இரண்டு நாட்கள் வரையிலும் திடமான உணவுகளை வந்து நம்ம உட்கொள்ளக்கூடாது. திடமான உணவுகள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த புரோட்டா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெஜ், நான்வெஜ், மாமிசங்கள், மீன், மட்டன், சிக்கன் இந்த மாதிரி உணவுகளையும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி செய்வதால் நம்ம வந்து பேதியாகுதலை வந்து த நிறுத்த முடியும். அதாவது மறுபடியும் சொல்கிறேங்க, வசம்பு பதினைந்து கிராம், முற்றிய வேப்பிலை ஐம்பது கிராம், தண்ணீர் ஒரு லிட்டர். இதை எடுத்து நம்ம வந்து ஒரு லிட்டர் தண்ணி அரை லிட்டர் ஆகும்படி வச்சுட்டு நாள் ஒன்றுக்கு காலை, பகல், இரவு ஆகிய மூன்று வேளையும் வேளை ஒன்றுக்கு ஐநூறு மில்லி கஷாயம் குடித்து வந்தால் போதுமானது. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.